கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்தும்.
ஆற்காடு சாலை, கைகான் குப்பம் பகுதியில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஶ்ரீ செல்லியம்மன் திருக்கோயில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், பங்குனி மாதம் இருபத்தெட்டாம் நாள் ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று வளர்பிறை சதுர்த்தசி திதியும், உத்திர நட்சத்திரமும், சித்தயோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை எட்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு மேல் ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்குள், ரிஷப லக்னத்தில் அருள்மிகு ஶ்ரீ செல்லியம்மன் திருக்கோயில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து மூலவருக்கு கலசாபிஷேகம், தீபாராதனை, அருட்பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும், காலை பத்து புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி அளவில் சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.